போலாமா? சரி, இப்போ நம்ம கோயில் உள்ள நம்ம என்ட்ரன்ஸ்ல வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம சுத்தி பார்க்கும் பொழுது நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க. இங்க நம்ம பார்க்கும் பொழுது not only on Thursdays, every day this temple is very busy. ஏன்னா டிவோட்டிஸ் எல்லாருமே நேரம் காலம் அப்படின்றது இல்லாம எப்பெல்லாம் வராங்களோ அப்போ எல்லாமே இந்த கோயில் திறந்தே இருக்கும் அவங்க எல்லாருக்காகவும். அதே மாதிரி ஒரு சிறப்பான ஒரு கோயில் தான் இந்த திருக்கோயில். இப்போ நம்ம கோயிலுக்குள்ள நம்ம வந்துட்டோம். கோயிலுக்குள்ள வரும்பொழுது இப்போ நம்ம முதல்ல ஸ்ரீ பால கணபதி அவங்கள நம்ம தரிசனம் பண்றோம். விநாயகர் காட்டுப்பா அப்படி திருப்பி இப்படி திருப்பி அப்படி. இப்போ நம்ம பால கணபதி தரிசனம் பண்ணிட்ட பிறகு பூஜ்ய ஸ்ரீ TR Kulasekara Perumal founder, இவங்களால தான் இன்னைக்கு நம்ம இந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இவங்களை நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி திருப்பி அப்படியே நம்ம பார்க்கும்பொழுது இப்போ நம்ம பாபா கோயிலுடைய பாபாவுடைய மூலஸ்தானத்துல இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த கோயில் அமைந்திருக்கிற இடம் நம்பர் 1 சாய்பாபா, வாங்கம்மா, நம்பர் 1 சாய்பாபா கோயில் ஸ்ட்ரீட், கௌரிவாக்கம், ஈஸ்ட் தாம்பரம், சென்னை 6,00,073 அப்படின்ற ஒரு இடத்துல நம்ம கோயில் வந்து இருக்கு. இப்போ நம்ம நிறைய டிவோட்டிஸ் இங்க பார்த்துட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா இங்க கோயிலை நிற்க கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு பக்தர்கள் வந்து வந்துட்டே இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு தேர்ஸ்டே மத்தியான ஆரத்தி சமயத்துல நம்ம இங்க வந்திருக்கோம். சிறப்பான ஒரு ஆரத்தி. பாபா மேல நம்பிக்கையும் பொறுமையும் எப்பவுமே நம்ம வச்சுட்டு இருந்தோம்னா நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கும். பாபா நம்மளுடைய வாழ்க்கையில நிகழ்காலம், இறந்த காலம், கடந்த காலம்னு எல்லா முக்காலத்தையும் உணர்ந்து கூப்பிடுற நிமிஷத்துல அந்த நிமிஷத்துல என்னுடைய பக்தருக்காக 7 கடலையும் தாண்டி நான் வந்து நிற்பேன், அவங்களுக்கு நான் துணையா இருப்பேன். ஜென்ம ஜென்மமா அவருக்கும் நம்மளுக்கும் இருக்க உறவு தொடர்ந்து கொண்டே வந்துட்டு இருக்கு. ஒரு குருவோடைய அருள் இருந்தால் மட்டும்தான். குருனா என்ன அர்த்தம்? இருளை நீக்கி ஒளியை வழங்குபவர். கூணா இருள், அந்த இருளை நீக்கி அருளை வழங்குபவர், ஞானத்தை வழங்குபவர், வெளிச்சத்தை அருள்பவர் அப்படின்றதுதான். இப்ப நம்ம ஒரு இருட்டுல இருக்கும்போது நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு, எப்படா நம்மளுக்கு அந்த விஷன் கிடைக்கும், நம்ம பார்ப்போம் அப்படின்ற மாதிரிதான். அதே மாதிரிதான் வாழ்க்கையில நமக்கு உண்டான இருள் நீங்க வேண்டும் அப்படின்னா குருவோட வழிகாட்டுதல் நிச்சயமா வேணும். ஒரு காட்டுக்குள்ள நம்ம போறோம், காட்டுக்குள்ள பாதைகள் அந்த பக்கம் இந்த பக்கம் நாலா பக்கமும் சுற்றி இருக்கு. ஆனா if you take a guide with us surely he will guide us towards the right path. நம்ம எந்த பாதையில போகணுன்றதை அந்த கைடு வந்து தெரிஞ்சு வச்சிருப்பாரு. அந்த கைடு தான் நம்மளுடைய பாபா குருநாதர். அவருக்கு நம்மளுடைய வாழ்க்கையில எந்த பாதையை நம்ம போகணுன்றது he only knows about us. அதனால நிச்சயமா நம்ம அவர்கிட்ட வேண்டிக்கும் பொழுது, அவர் பாதங்களை சரணாகதி அடையும் பொழுது நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கை ஒரு வெளிச்சமான பாதைக்கு வழிகாட்டப்படும். அந்த வெளிச்சம் நம்மளுக்கு மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய நன்மையை கொடுக்கும் அப்படின்றது தான். இன்னைக்கு இந்த பாபா கோயில் இங்க வச்சிருக்கிறதுனால உண்மையிலேயே நம்ம ஃபவுண்டருக்கு நம்ம thank பண்றோம். அவங்களுடைய தலைமுறையினர் எல்லாருமே இன்னைக்கு ஆயிரக்கணக்கானவங்க, லட்சக்கணக்கானவங்க நம்ம கோயிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா பாபாவுடைய அருளும் ஆசியும் நிறைந்து இருக்கிற இந்த இடத்துல அதனால மட்டும்தான். இன்னைக்கு நம்ம ஸ்ரீ சாயி சச்சரிதத்துல அத்தியாயம் 26ல ஒரு அற்புதமான ஒரு அதிசயம், அதாவது பாபாவுடைய லீலைகள்ல பார்க்க போறோம். அத்தியாயம் 26ல பக்தபந்த், ஹரிச்சந்திர பித்தளை, கோபால் ஆம்டேக்கர் ஆகியோரின் கதைகள் பார்த்தோம். ஹரிச்சந்திர பித்தளையோட கதையை நம்ம போன வாரம் இதே கோயில்ல தான் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம ஆம்டேக்கர் அப்படின்ற ஒரு கதையை அவருடைய வாழ்க்கையில, இது கதை கிடையாது, உண்மை இது. பரவாயில்லமா பரவாயில்லமா. அவங்களோட வாழ்க்கையில என்ன ஒரு முக்கியமான விஷயம் நடந்துச்சு, அவங்க வாழ்க்கையில பாபா எப்படி ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தினாரு அப்படின்றதுதான். எல்லார் வீட்லயுமே ஸ்ரீ சாயி சத்சரிதம் படிங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு விதத்திலேயாவது இந்த புத்தகம் உங்களுக்கு உதவியா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை ஒரு பாதைக்கு அழைத்து செல்லும். இப்போ இவருக்கு ஆம்டேகர் அப்படின்றவர் யாருன்னா, பூனேவை சேர்ந்த கோபால் நாராயண் ஆம்டேகர் அப்படின்ற ஒரு பேரு. பாபாவுடைய பக்தர் அவர். வாங்கம்மா, 10 வருஷங்களா என்ன பண்றாருன்னா, தானே ஜில்லாவில், அதுக்கு அடுத்து ஜவஹர் ஜில்லாவில் எக்ஸல் டிபார்ட்மெண்ட்ல மாத்தி மாத்தி பணியாற்றிட்டே வராரு. ஒரு ஸ்டேஜ்ல அவருக்கு ரிட்டையர்மெண்ட் கிடைச்சிருது. ரிட்டையர்மெண்ட் கிடைச்ச பிறகு வேற ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாரு. ஆனா அவருக்கு வேலை கிடைக்கல. நிறைய வேலை பார்த்து தானே ஜில்லாவில் பாக்குறாரு, எக்ஸல் டிபார்ட்மெண்ட்ல பாக்குறாரு, நிறைய வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்தவுடனே ரிட்டையர்மெண்ட் ஆயிட்ட பிறகு அவருக்கு வந்து வேலை கிடைக்கல. வேலை கிடைக்கலன்னா எப்படி அவர் சம்பாதிக்க முடியும், குடும்பத்தை எப்படி நடத்த முடியும் இல்லையா? ஆனாலும் பாபா மேல இருக்க ஒரு நம்பிக்கையினால அவருக்கு வந்து சில உடல்நல குறைவுகளும் இருந்துட்டே இருக்கு. இப்படி இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் கூட, வேலை இல்லை, உடல் நலத்துல சில பிரச்சனைகள் இருக்கு, இருந்தாலும் கூட பாபா கிட்ட ஒவ்வொரு வருஷமும் போயிட்டு தனது கவலைகளை, வேண்டுதல்களை எல்லாத்தையுமே பாபா முன்னாடி சமர்ப்பித்தார். இதே மாதிரி 7 வருஷம் நடத்திட்டு இருந்தாரு வாழ்க்கையை. 7 வருஷமா வேலை இல்லை, உடம்பு முடியல, பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட 7 வருஷமா தொடர்ந்து பாபா கிட்ட போயிட்டு அவர் திருப்பாத கமலங்கள்ல பாபா கிட்ட சொல்லி அழுகுறாரு. பாபா, எனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கு, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், நீங்க தான் எனக்கு ஒரு வழியை கொடுக்கணும், நீங்க தான் எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும், ஒரு வேலையை கொடுக்கணும், வாழ்க்கையில வாழறதுக்கான ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும்னு மனமுருகி வேண்டிக்கிறார். இது மாதிரி வேண்டிட்டே இருக்கும்போது ஒரு ஸ்டேஜ்ல சர்டன் டைம் ஆஃப் பாயிண்ட்ல என்ன ஆயிடுச்சுன்னா, அவருக்கு ஒரு விரக்தி மாதிரி ஏற்பட்டுடுச்சு. நம்மளுக்கு வேலையே கிடைக்காது, நம்ம வாழ்க்கை வந்து இதே மாதிரி தான் போயிட்டு இருக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றாருன்னா, 1916ல அவருடைய நிலைமை வந்து இதை விட மோசமாயிடுச்சு. இதை விட மோசமாயி அவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, ஷீரடியிலேயே நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம், இனிமேட்டு நம்ம வாழவே வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. அவர் என்ன பண்றாரு, அதனால அவரோட மனைவியோட ஷீரடிக்கு 2 மாதங்கள் வந்து தங்கி இருக்கிறார். தங்கி இருக்கும் போது ஒரு நாள் அந்த தீட்சித் மாதாவோட முன்னால ஒரு மாட்டு வண்டியில அமர்ந்துட்டு இருக்கும் பொழுது பக்கத்துல ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்துல விழுந்து தன் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம், ஏன்னா தற்கொலை பண்ணிக்கணும்ன்ற முடிவோட தான் அவர் வந்திருக்காரு. தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்ற முடிவோட அவர் முடிவு எடுத்திருக்காரு. ஆனா அவர் ஒரு மாதிரி நினைக்கிறாரு, பாபா வேற ஒரு அற்புதத்தை ஒரு வாழ்க்கையை நடத்திருக்காரு. ஏன்னா பாபாவோட டிவோட்டி இல்லையா, பாபா எப்பவுமே ஒரு சோதனையை கொடுத்தா கூட கண்டிப்பா அவர் அந்த ஒரு வேதனை காலத்தை வந்து காப்பாத்திடுவார். அதே மாதிரிதான் இவர் வந்து நினைக்கிறாரு, நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம், இதோட ஒரு முடிவுக்கு வந்துடும் நம்ம வாழ்க்கை, இதுக்கு மேல நம்ம கஷ்டப்பட வேண்டாம்னு நினைக்கிறார். ஆனா பாபா அவருக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். என்ன செய்யறாருன்னா, இந்த இடத்துக்கு சில அடி தூரத்துல இருந்த ஒரு ஹோட்டல் முதலாளி, அவர் பேர் வந்து சகுன் மேரு நாயர். அவர் வந்து என்ன பண்றாருன்னா அந்த ஹோட்டல்ல இருந்து வெளியில வந்து அக்கல்கோட் மகாராஜோட சரிதத்தை கொடுக்குறாரு. அக்கல்கோட் மகாராஜோட சரிதம்னா என்னன்னா பாபாவோட சச்சரிதம் மாதிரி பல அற்புதங்கள் நிறைந்த ஒரு சரிதம். பக்தர்களுக்கு தன்னுடைய லீலைகள் அதிசயங்கள் ஏற்படுத்திய ஒரு சரிதம் தான் அக்கல்கோட் மகாராஜோட சரிதம். அந்த சரிதத்தை படிக்கிறதுக்காக யார்கிட்ட கொடுக்குறாரு? ஆம்டேகர் கிட்ட கொடுக்குறாரு. அதை படிச்ச உடனே என்ன பண்றாருன்னா அதை வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறாரு. எதர்ச்சியா தெய்வாதீனமாக ஒரு கதையை படிக்கிறார். என்ன கதைனா, அக்கல்கோட் மகாராஜோட ஒரு அடியவர் ஒருத்தர், அதாவது அவரை வேண்டிக்கிறார் ஒருத்தர், தீர்க்கப்பட முடியாத ஒரு வியாதியால கஷ்டப்படுறாரு. அந்த வேதனையை இதுக்கு மேலே தாங்க முடியாது அப்படின்றது ஒரு நாள் நள்ளிரவுல கிணத்துல குதிச்சு நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம், இதுக்கு மேல இந்த நோயோட கஷ்டத்தை தாங்க முடியல, இந்த நோய்க்கு பதிலாக நான் இறந்து போறதே நல்லது அப்படின்ற மாதிரி அவர் முடிவு பண்றாரு. அப்ப என்ன பண்றாரு, அக்கல்கோட் மகாராஜ் அங்கு வந்து அந்த கிணத்துல குதிச்சிடுறாரு இல்லையா அவருடைய பக்தனை, குதிச்ச அவனை அவரை கரங்களாலேயே, அதாவது அக்கல்கோட் மகாராஜ் அவருடைய கரங்களாலேயே வெளியில எடுத்து என்ன சொல்றாருன்னா அறிவுரை சொல்றாரு, நல்லதோ கெட்டதோ உன்னுடைய முந்தைய கர்மத்தோட பயனை நீ அனுபவிச்சுதான் ஆகணும். அதுக்கு வந்து தற்கொலை நீ பண்ணிக்கிட்டா அது ஒரு முடிவு கிடையாது. நீ தற்கொலை பண்ணிக்கிட்டாலும் மறுபடியும் ஒரு பிறவி எடுத்து நீ அந்த கர்ம வினைகளை நீ அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்றத ஒரு அர்த்தத்தை அவர் என்ன சொல்றாருன்னா அக்கல்கோட் மகாராஜ் சொல்றாரு. அப்படி சொல்லும் பொழுது ஆம்டேகருக்கு புத்தி வருது, நாம இந்த பிறவியை நம்ம தற்கொலை பண்ணிக்கினா கூட அடுத்த பிறவின்னு ஒண்ணு எடுத்து நம்ம திருப்பியும் இதுல இருக்க பேலன்ஸை நம்ம அடுத்த பிறவியில நம்ம செய்யணும் அப்படின்னு. தக்க சமயத்துல சகுன்மேரு நாயக் அந்த ஹோட்டல் முதலாளி வந்து அக்கல்கோட் மகாராஜோட சரிதத்தை கொடுத்து ஆம்டேக்கரை பாபாவுடைய ஆசீர்வாதத்தினால அந்த தற்கொலை பண்ண முயற்சியில இருந்து அவரை காப்பாத்திட்டாரு. அப்ப என்ன சொல்றாரு, இந்த பொருத்தமான சமயத்தை இந்த கதையை படிச்சுட்டு ஆச்சரியப்பட்டாரு, மனசு மாறிட்டார் அவரு. பாபாவுடைய குறிப்பை பாபா வந்து நமக்கு இந்த புத்தகத்தின் மூலமா நீ தற்கொலை பண்ணிக்காத, உனக்கு நான் நல்ல வழியை கொடுக்குறேன் அப்படின்றத உணர்த்தியிருக்காருன்றது புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் இந்த சச்சரிதத்தை, அதாவது அக்கல்கோட் மகாராஜ சச்சரிதத்தை பாபாவுடைய இடத்துல ஷீரடியில அவர் படிக்காம இருந்திருந்தாருன்னா நிச்சயமா அவரு தற்கொலை பண்ணிட்டு இருப்பாரு, என்னோட உயிரோடவே இருந்திருக்க மாட்டாரு. பாபாவுக்கு நன்றி சொல்றாரு. பாபாவுடைய தனிப்பெரும் கருணைக்காக பாபா மேல இருக்க நம்பிக்கையும் இன்னும் அவருக்கு அதிகமாகி பாபாவுடைய பக்தரா ஆயிட்டாரு. அவருடைய தந்தையார் அக்கல்கோட் மகாராஜோட பக்தராக இருந்தவர். சாய்பாபா அவரையும் அவர் தந்தையார் சென்ற அக்கல்கோட் மகாராஜினுடைய அடிச்சுவட்டிலேயே சென்று பக்தி பூண்டவராக தொடர்ந்திருக்கும்படி விரும்பினார். பின்னர் பாபாவின் ஆசீர்வாதம் பெற்றார். இப்பதான் என்ன ஆச்சு, அவர் தற்கொலை பண்ணிக்கலாம் நினைக்கிறார் இல்லையா, இவ்வளோ விஷயமும் நடந்துட்ட பிறகு அவருடைய வாழ்க்கை சிறப்பாயிடுச்சு பாபாவோட ஆசீர்வாதத்தினால. எதிர்காலம் சிறப்பாக தொடங்கியது. பின்னர் ஜோதிடம் படித்து அதில் திறமை பெற்று தனது செல்வத்தை பெருக்கினார். போதுமான பணத்தை அவரால் சம்பாதிக்க என்று பிற்கால வாழ்வை அவ்வளோ ஒரு சௌகரியமா வசதியா வாழ்ந்தாராம். அப்ப அவருக்கு முதல் முதல்ல வேலை இல்லை, நிம்மதி இல்லை, உடம்புல நிறைய பிரச்சனை இருக்கு, குடும்பத்தை காப்பாற்ற முடியல, இவ்வளோ பிரச்சனைகள் இருந்து ஒரு 7 வருஷம் பாபா கிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சு தற்கொலையே நம்ம பண்ணிக்கலாம்னு முடிவு எடுத்தும் கூட பாபா அவருக்கு சோதனைகளை கொடுத்தாலும் பிறகு நல்ல சௌகரியமான அதிர்ஷ்டமான வாழ்க்கையை அவருக்கு கொடுத்தாரு. உண்மையாலுமே இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாய் பக்தர்கள் எல்லாருக்குமே நம்ம சொல்றது. எப்பவுமே பாபா கிட்ட வரும்பொழுது முதல்ல அவர் நம்பிக்கையை கொடுப்பாரு. நீங்க அதுக்கான சோதனைகளை கொடுக்கும்போது ஒரு பொறுமையா இருந்து அந்த வாழ்க்கைய நிச்சயமா பாபாவோட அருளால ஒரு பெரிய ஒரு வசதியான சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்த வாழ்க்கைக்காக நிச்சயமா மாற்றுவார் அப்படின்றது மட்டும்தான். பாபாவோட சன்னிதானத்துக்கு கௌரிவாக்கம் பாபா கோயில்னு கேட்டுட்டு வாங்க. பல அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு திருக்கோயில் இந்த திருக்கோயில். அனைவரும் வருக. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் பேர் லதா. நான் சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையில இருந்து இப்போ நம்ம ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா கோயில்ல கௌரிவாக்கம் அப்படின்ற இடத்துல இருந்து இந்த அதிசயங்கள் அற்புதங்கள் பல நடக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு அனைவரும் வருக வருக என கோயில் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். Thanks மருகா.